ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மல்லி பூச்செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த சீசனில் மல்லி வாங்கி வைக்கலாமா, என்ன உரம் கொடுக்கறது, நிறைய பூச்சி வருது, உரம் பெருசாக எனக்கு தெரியல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறேன். இதை டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சீசன் முடிஞ்சிச்சு, முடிய போகிற ஸ்டேஜ்லையுமே உங்கள் செடி நல்லா பூக்கிறதுக்கு இது எல்லாமே நல்லா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை சீசனில் புழுக்கள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதெல்லாம் எப்படி வராமல் தடுக்கிறதுன்றது இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உரமோட சேர்த்தே சொல்கிறேன், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லிகைப்பூ செடி வந்து இந்த சீசனில் கண்டிப்பாக வாங்கி வைங்க. நிறையவே பூ வைக்கிறதுக்கு இந்த சீசன்லேருந்து நீங்கள் வளர விட்டு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டே வரும்பொழுது ஒரு தண்டாக இருக்கிறது கட் பண்ணி கட் பண்ணி விட நிறைய பக்க கிளைகள் உற்பத்தி ஆகும். அதில் வந்து நமக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருவாச்சிலாம் இந்த சீசனில் நர்சரியிலேயே சரி கிடைக்கும். உங்ககிட்ட யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட பதியம் போட்டு வாங்கிக்கோங்க. நான் கூட இந்த சீசனில் பதியம் போடுறதுக்கே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய மல்லி கலெக்ஷன் நான் பதியம் போடும்போது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மல்லிப்பூ செடிக்கு பெஸ்ட்டு உரம் சொல்லுங்க அப்படின்றீங்க. வாழைப்பழ கரைசல் தாங்க இருக்கிறதுலே சூப்பராக வேலை செய்யும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுச்சாணம், அதெல்லாம் கிடைக்கலன்னா இந்த வாழைப்பழ கரைசலே எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கடையில் போனீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு கூட வாழை நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கு இல்லையா, அதை கூட வாங்கிட்டு வந்துக்கோங்க. அதை நல்லா ஒரு நாலு வாழைப்பழம் எடுக்கிறீங்கன்னா ஒரு சின்ன கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை ஒரு பக்கெட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம, தண்ணி சேர்த்திங்கன்னா ஆரம்பத்திலே புழு வைக்க ஆரம்பிக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மசிச்சு விட்டுட்டு அந்த நாட்டு சர்க்கரையோட மிக்ஸ் பண்ணி நிழலாக இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் போல் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் போல் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ஒரு ஏழு நாள் கழித்து எடுத்து ஒரு பக்கெட்டு, பெரிய பக்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு இதை எடுத்துக்கோங்க. எடுத்து ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிங்களுக்கு மண் பகுதியில் கொடுத்துட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பூக்கும். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்புனா மல்லி பூக்கவே இல்லை பூக்கவே இல்லைன்னா வெயில் படலை அப்படின்னாலே பூக்கவே பூக்காதுங்க. நல்லா வெயில் படுற இடமா வைங்க, சூப்பராக பூக்கும். மல்லிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வெயில். இந்த சாண கரைசல் சொன்னேன் இல்லையா, அமிர்த கரைசல் சொல்லுவோம், அதை கிடைச்சாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் கிடைக்கல, இந்த வாழைப்பழம் பெஸ்ட்டு, அதுவுமே உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா மீன் அமிலம் இல்லை நான்வெஜ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோடைய தண்ணி, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் செடிங்களுக்கு மண் பகுதியில் கொடுங்க. ரொம்பவே எலி வர இடமா இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதையே ஸ்கிப் பண்ணிடுங்க. வாழைப்பழ கரைசலே இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டு. புதினாலாம் நட்டு வைங்க, எலி ரொம்ப வராது. அடுத்து முக்கியமானது அப்படின்னா இந்த வெந்தயத்தை சொல்லுவேன். வெந்தயத்தை நீங்கள் பவுடராகவோ இல்லை முழு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் நைட்டு போல் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு இன்னும் கூட தண்ணி சேர்த்து மண் பகுதியில் கொடுத்துருவாங்க. அது இலை வழியாகவும் நீங்கள் தெளிக்கும் பொழுது நிறைய புழுக்கள் பூச்சிகள் பெருசாக வரத்தில்ல அந்த வெண்ணெய் வெந்தயத்தில் இருக்கிற ஸ்மெல்லுக்கு. அதே மாதிரி நல்ல க்ரோத்துக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே போதும். நிறைய காசு போட்டுலாம் வாங்க தேவையில்ல. மண் கலவை பார்த்துக்கோங்க. அதிகமாக செம்மண்ணை போட்டு திணிக்காதீங்க. ரொம்பவும் கொக்கோ போ கொக்கோ பீட்டையும் உள்ளே சேர்க்காதீங்க. ஈரப்பதம் இருந்தால் செடி வந்து அழுகி போயிடும், செத்து போகிறதுக்கு கூட நிறைய சான்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கொக்கோ பீட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
வெயிட் ஏற்றாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கம்மியான தொட்டிலேயே உங்களுக்கு வளர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொக்கோ பீட்டு ஒரு கைப்பிடி அளவு சேருங்க. நிறைய கொக்கோ பீட்லேயே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த செடி வந்து செழிப்பாக இருக்காது. ஏன்னா கொக்கோ பீட்டில் எந்த சத்தும் கிடையாது. வெயிட்லெஸ்க்காக மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக ப்ரூனிங் பண்ணி விடுங்க. இந்த சீசனில் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணி விட்டீங்க அப்படின்னா பக்க கிளைகள் நிறைய வந்துட்டு சூப்பராக பூத்து குலுங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி விடுங்க. பூவெல்லாம் பூத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் தான் அடுத்த கிளை வர வந்துட்டு அதிலேருந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணாவே உங்கள் வீட்டில் எங்கள் மாடி தோட்டத்தில் பூத்துருக்கா மாதிரி சூப்பராக பூத்து குலுங்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye bye.